அதிக பாசக்காரங்களும் இவங்க தான், ரோசக்காரங்களும் இவங்கன்னே சொல்லலாம். பெரும்பாலுமே கம்பீரமான நட கொண்டவங்களா இருப்பாங்க. எளிமையான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க. முகத்துல பொறுத்த வரைக்குமே ஒரு வசீகர தன்மைங்கிறது குறைவா இருக்காது. புதுமையான வேலை செய்யக்கூடியவங்களா, சாமர்த்தியசாலிகளா இவங்க இருப்பாங்கன்னே சொல்லலாம். மனசை பொறுத்த வரைக்குமே ஒரு அலைபாயிர மனசு இருக்கும். ஆனா எந்த ஒரு விஷயத்தையுமே நிறுத்தி நிதானமா செய்யக்கூடிய ஒரு பண்பு கொண்டவங்களா இருப்பாங்க. தெய்வ பக்தி, பெரியவங்க மேல மரியாதை, குழந்தைங்க மேல ஒரு அன்பு, சமுதாயத்து மேல ஒரு பயன் எல்லாமே நிறைஞ்சு காணக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தாங்க. பழகன பாசத்துக்காக உயிரை கூட கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதிபதியே சந்திரனா இருக்கிறதால பெரும்பாலுமே மென்மையான குணங்களுக்கு சொந்தக்காரங்க. உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைங்கிறது அதிகமா இருக்கும். இவங்களாம் யாருன்னு கேட்டீங்கன்னா கடகராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. கோபங்கிறது அதிகமாக வராது. அப்படியே கோபம் வந்தாலுமே இந்த அடிதடியில இறங்குறது, ஆர்ப்பாட்டம் செய்யறதுலாம் செய்ய மாட்டாங்க. பேசாம கூட இருந்துருவாங்க. ஒரு மாசம், ரெண்டு மாசம், ஏன் ஒரு வருஷம் கூட ஆகலாம். தன்னோட கோபத்தை பேசாம இருந்ததா வெளிப்படுத்துவாங்கன்னு சொல்லலாம். உயிருக்கு உயிரா பழகக்கூடிய நண்பரா இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே மற்றவங்ககிட்ட உதவின்னு போய் கேட்டு நிற்க மாட்டாங்க. ஆனா மற்றவங்களுக்காக எந்த உதவி வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் இவங்க கிட்ட வந்து உங்களால மட்டும்தான் முடியும், உங்களை தவிர எனக்கு வேற ஆளே இல்லை, நீங்க தான் உதவி செஞ்சாகணும்னு சொல்லிட்டா போதும். தனக்காக இல்லைனாலுமே மற்றவங்களுக்காக எப்படிப்பட்டாவது அவங்க கேட்கக்கூடிய விஷயத்த செஞ்சு தரக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. வாழ்க்கையில சிக்கலான காலகட்டத்துல கூட ரொம்ப பொறுப்பா, பொறுமையா, திறமையா செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். பொறுப்புணர்ச்சி அதிகம். குடும்பமா இருக்கட்டும், உறவினர் வகையா இருக்கட்டும், நண்பர் வகையா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே ஒரு பொறுப்புணர்ச்சியோட செயல்படக்கூடியவங்களா, தன்னோட கடமை செய்யக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கடக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின் தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி கடக ராசி அன்பர்களுக்கு நல்ல உடல் நலம், மன ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக தான் இருக்கும். நிதி நிலைமையும் சிறப்பாக தான் இருக்குது. வருமானமும் சிறப்படையக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ராகு கேதுவோட நிலையை பொறுத்த வரைக்குமே எதையுமே யோசிச்சு செய்ய பாருங்க. மறைஞ்ச ராகுவால நிறைஞ்ச தனலாபம் என்னவோ கிடைக்கும். இருந்தாலுமே மனசுல மகிழ்ச்சி மட்டும் ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்படலாம். உறவினர்களுக்கு நீங்க என்ன நல்லது செஞ்சாலுமே அவங்க மறுபடியும் உங்களுக்கு நல்லது நினைக்க மாட்டாங்க. அதனால உறவினர் வகையில கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருக்க பாருங்க. குடும்பத்துல குழப்பம் இந்த நேரம் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. எதையுமே தெளிவா நீங்க யோசிச்சு முடிவெடுக்கிறதா நல்லது.
உழைப்பு நீங்க கடுமையா கொடுக்கலாம். ஆனா உழைப்புக்கேற்ற பலன் கிடைச்சாலுமே பின்னாடியே சின்ன சின்ன செலவு இருக்கும், சேமிக்க முடியாது. உறவினர்களுடைய பகைங்கிறது இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ஊர் மாற்றம், வீடு மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னா கொஞ்சம் படாத பாடு பட வேண்டியதா இருக்கும். அதனால வாக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. உத்தியோக ரீதியா வேலை பளு அதிகரிக்கும். ரொம்ப நாளாவே தடைப்பட்டு வந்த காரியம் இந்த நேரத்துல நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மேல நீங்க இயல்பாக அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா இந்த நேரத்துல அன்பு ஒரு பக்கம் இருந்தாலுமே அவங்களோட கண்டிப்பான ஒரு பார்வையை வச்சுக்கிறது நல்லது. தொடர்ந்து வரக்கூடிய நிலையை பொறுத்த வரைக்குமே கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சியில நீங்க எடுக்கக்கூடிய விஷயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. வீடு கட்டணம் நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் தான். கட்டண வீட்டை பழுது பார்க்கக்கூடிய வாய்ப்பாவது இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சி எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரம். ஆயுள் ஸ்தானம் பலமா இருக்கிறதால ஆரோக்கியம் சீரா இருக்க போகுது. வாழ்க்கை தேவை பூர்த்தி ஆகும். கடந்த சில மாதங்களா ஏற்பட்ட இந்த இழப்பு எல்லாமே ஈடு செய்ய போறீங்க. தொடர்ந்து உங்க மேல ஏற்பட்டிருந்த வீண் பழி, அங்காளி பங்காளி வகையில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் இது எல்லாமே நீங்கும். செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து வரக்கூடிய நிலையில எந்த ஒரு புது முயற்சியா இருந்தாலும் அனுபவ அறிவால மட்டும்தான் நீங்க செய்யணும். தொடர்ந்து ஆலய தெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். பிரார்த்தனைகளை தொடர்ந்து நீங்க நிறைவேற்றிட்டு இருந்தீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்லலாம். பிள்ளைகளோட முன்னேற்றம் கருதி இந்த நேரம் கொஞ்சம் செலவும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே மேன்மையான மாதங்கள். முன்னோர் சொத்துக்கள் மாதிரியான விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். உங்க குழந்தைகளுக்கு தகுந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மங்கள ஓசை மனையில கேட்கக்கூடிய நேரம். வாசல் வரைக்கும் வந்து திரும்பி போன வரன் எல்லாமே இனி உங்களுக்கு முடிவாகக்கூடிய நேரம். வாழ்க்கை துணை வழியிலுமே நன்மை நடைபெற போகுதுன்னே சொல்லலாம். வருமான பற்றாக்குறை நீங்கும். பாக பிரிவினை மாதிரியான விஷயம் சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தெய்வீக சிந்தனையினை அதிகரிக்கிறதால எல்லா வகையிலும் நல்ல மாற்றம் தான். ஆனா மறைமுக பகைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதனால எந்த வகையிலுமே கொஞ்சம் எச்சரிக்கையா பழக பாருங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுங்கிறது இந்த நேரத்துல இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. இது வரைக்குமே தினமுமே பிரச்சனை போராட்டம்னே குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து வரக்கூடிய நிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் குடும்ப பிரச்சனைங்கிறது முழுமையா தீர வாய்ப்பில்லை. சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு எந்த இடத்துலையுமே நீங்க இருந்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். மற்றவங்க கிட்ட கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரம் உருவாகலாம். அதனால முடிஞ்ச வரைக்குமே சிக்கனமா இருக்க முயற்சி செய்ய பாருங்க. கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. தொடர்ந்து நீங்க சுப சடங்குகள் நடத்திட்டு வந்தா யோக வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஆக மொத்தம் சனி பகவான் செவ்வாய் பகவானுடைய பார்வை பொறுத்த வரைக்குமே எதுலையுமே கவனமா செயல்பட வேண்டிய அவசியம் அமைஞ்சிருக்குது.
குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணை ரீதியா கொஞ்சம் அமைதியும் நிதானத்தையும் கடைபிடிக்க பாருங்க. உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் வகையில இந்த நேரம் நீங்க நேர்மையா செயல்படுறது நல்லது. வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் எந்த பாதிப்புமே இல்லை. தொடர்ந்து இந்த நேரம் அண்டைய அக்கம் பக்கம் வீட்டாரோட உறவு நிலையை பொறுத்த வரைக்குமே சுமூகமான நிலைமை தான் ஏற்படும். நிதி நிலைமை பொறுத்த வரைக்குமே நீங்க ஏற்படுத்தியிருந்த இலக்கு அடைய முடியும். புத்திசாலித்தனமா சில முடிவுகள் எடுக்கிறதால எல்லாமே உங்களுக்கு உதவி அமையும். ஒட்டுமொத்தமாவே இந்த காலம் உங்க எதிர்காலத்துக்கான காலம்னு சொல்லலாம். நீங்க தகுந்த முறையில நீங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய அஸ்திவாரம் சிறப்பா இருக்கும். நம்பிக்கைக்குரிய பல விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோக வகையிலுமே ஒரு அசைக்க முடியாத ஆதரவு பெற போறீங்க. ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவங்க, திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்க நிர்வாக திறமை சிறப்பா இருக்கிறதால நல்ல மாற்றம் உண்டாகும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மாதிரியான விஷயம் இந்த நேரத்துல கிடைக்கும். ஆனா ஆரம்பத்துல பொறுமை நீங்க கடைபிடிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். உற்பத்தி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நல்ல முறையில தொழில் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நண்பர்கள் வகையில உங்க கருத்துக்கு எதிர்வாதம் ஏற்படலாம். கொஞ்சம் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய அவசியத்தில் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். வியாபார ரீதியா நல்ல மாற்றம், குறைந்த முதலீட்டின் மூலமா இந்த நேரம் நல்ல மாற்றத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி சின்ன சின்ன மன அழுத்தங்கிறது இல்லாம இருக்காது. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி எடுத்துட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக தான் இருக்குது. மன ஆரோக்கியத்தை சேர்த்து நீங்க வளர்த்துட்டு வந்தீங்கன்னா உடல் நிலையில நல்ல மாற்றம் ஏற்படும். நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க. மனசுல உறுதியோட செயல்படுங்க. அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்குமே வெளியில சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான தருணம்னு சொல்லலாம். நல்ல முறையில பாடங்களை கவனச்சிதறல்கள் இல்லாம நீங்க பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா சிறந்த வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்குது. கல்வி திறன் மேம்படக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். திருமண வயசை எட்டிருக்கக்கூடிய இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெரும்பாலானவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண விஷயத்துல பெரிய அளவுல பாதிப்பு எதுவுமே இல்லை. காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே நல்லபடியா அமைன்னு சொல்லலாம். சனியோட நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல ஆரம்பத்துல சின்ன சலசலப்பு இருந்தாலும் இறுதியில சாதகமான பலன், வாழ்க்கையில ஒரு சிறப்பான தருணத்தை உணர போறீங்க. வீடு கட்டுறது, கட்டடம் வாங்குற மாதிரியான யோகம் எல்லாமே தேடி வரும். சாதகமான பல இட யோகங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க பேசுற விதம் கொஞ்சம் கடுமையா இருக்கலாம். அதனால உறவுகளை பாதிக்க வைக்கலாம். முடிஞ்ச வரைக்குமே பேசுற வார்த்தையில கவனமா இருங்க. இதுதான் தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எந்த சூழ்நிலையும் தைரியமா கையாளக்கூடிய பக்குவம் உங்களுக்கு இருக்கிறதால எதையுமே உங்களால சாதகமா பயன்படுத்திக் கொள்ள முடியும்னு சொல்லலாம். குருவோட பயிற்சி காரணமா இந்த நேரத்துல இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வேலை ரீதியா கொஞ்சம் எதிராக நடக்கக்கூடியவங்க அதிகமா இருப்பாங்க. அதனால உங்க வேலையில நீங்க முழுக்க முழுக்க முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. கடின உழைப்பு கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஆனா உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமா கிடைக்கும்னு சொல்லலாம்.
ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பான நேரம், வியாபார ரீதியாகவும் சிறப்பான வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி கல்வி ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல மாற்றம். தொடர்ந்து நீங்க மகான்கள் முனிவர்களை தொடர்ந்து தரிசனம் செஞ்சுட்டு வர பாருங்க. தினமுமே நெத்தியில மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. இது நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடகராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய விஷயம், நீர் ராசியா இருக்கிறதால நீங்க திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்துக்கு ஒரு முறை போய் தரிசனம் செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்க, வயதானவங்களுக்குன்னு எல்லாருக்குமே உங்களால முடிஞ்ச உதவிகளை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரப்ப பாக்கிய பலன்கள் அதிகரிச்சு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா எந்த ராசினரா இருந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் மறக்காம செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.